இடுவெளி அனைத்தும் இயல் ஒளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே. கருவெளி அனைத்தும் கதிர் ஒளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிர் தரு விளக்கே. தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயல் ஒளி விளக்கே. ஆகம முடிமேல் அருள் ஒளி விளங்கிட வேகமது அறவே விளங்க ஒளி விளக்கே. ஆரியர் வழுத்திய அருள்நிலை அநாதி காரியம் விளக்கும் ஓர் காரண விளக்கே. தண்ணிய அமுதே தந்தெனது உளத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே. உய்தர அமுதம் உதவியென் உளத்தே செய்தவம் பலித்த திருவளர் மதியே. பதியெல்லாம் தழைக்க பதம் பெறும் அமுதம் நிதியெல்லாம் அளித்த நிறை திரு மதியே. பால் என தன்கதிர் பரப்பி எஞ்ஞான்றும் மேல் வெளி விளங்க விளங்கிய மதியே. உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே.